Om sakthi. ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, சந்தோஷமாகவே கேள். கண்மணி, நான் எல்லாவற்றையும் சரி செய்து விட்டேன். உனக்கு நல்லது நடக்கும் காலம் நெருங்கிவிட்டது. நேர்மையாக இருக்கிறாய். யாரையும் எப்பொழுதும் நீ ஏமாற்றவில்லை, யாரையும் துரோகிக்கவில்லை. உன் மனதில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆரம்பத்தில் நீ இருந்த மனநிலை வேறு, இப்பொழுது நீ இருக்கும் மனநிலை வேறு. எல்லாம் நடந்துவிடும் என்ற நம்பிக்கை உன் மனதில் பூத்திருக்கிறது அல்லவா? உண்மைதான் குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. எல்லாம் நடக்கத்தான் போகிறது. நீ செய்த தர்மத்தின் பலன் உன்னையும் உன் குடும்பத்தையும் சந்தோஷமாக வாழ வைக்கும். உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு வழங்குவேன். நீ எதிர்பாராத தருணத்தில் எல்லாம் உன்னை தேடி வரச் செய்வேன். உன் வீட்டிற்கு பணமாகவோ பிரச்சனைக்குரிய தீர்வாகவோ நானே வரப்போகிறேன். ஏனெனில் நீ செய்த தர்மங்கள் எல்லாம் என்னையே வந்து சேர்ந்தது. நான் யாரிடம் இருந்தாவது ஒரு ரூபாயை யாசகமாக பெற்றுக்கொண்டாலும் அவர்களுக்கு நூறு மடங்காக திருப்பித் தருவேன். இது என் உறுதிமொழி, தெரியும் அல்லவா? நீ தர்மமாக செய்த அத்தனையும் பல மடங்காக உன்னை காக்க உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. நாம் கஷ்ட காலத்திலும் சோதனை காலத்திலும் தர்மங்களை அதிகமாக செய்ய வேண்டும். நல்ல விஷயங்களை செய்து கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நமக்கு நல்ல காலம் வரும்போது நாம் செய்த அத்தனை நன்மைகளும் வரிசையாக நம்மிடம் வரும். இதோ இதுவரை நீ செய்த புண்ணிய காரியங்களின் பலன்களை நீ அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது. இங்கே நடப்பதெல்லாம் உன் கர்ம பலனும் எண்ணங்களின் பிரதிபலிப்பும் தான். அடுத்தது என்ன நடக்கும் என்ற பயத்துடன் வாழாமல் எது நடந்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்ற நம்பிக்கையுடன் இரு. நீ பயப்படக்கூடிய மோசமான நிலை நிச்சயம் உனக்கு வராது. நான் வரவும் விடமாட்டேன். யார் உன்னை திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேக வேகமாக கரைப்பதற்கே என்பதை புரிந்து கொள். நீ சந்தேகமும் கேள்வியும் இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ நிச்சயம் நம்மை வந்து சேரும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருப்பார்கள். அதை நான் உன்னையும் பின்பற்றச் சொல்கிறேன். நீ உன் துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன் தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். இதை பின்பற்றுவது சிறிது கடினம்தான், ஆனால் முயன்று பார். உன் துயரங்கள் எல்லாம் காணாமல் போகும். எல்லாவற்றையும் தாண்டி உன் பின்னால் உன் அம்மா நான் இருக்கின்றேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. உன் நிழலாக என்றும் உனக்காக இருக்கின்றேன். உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே, நம்பிக்கையோடு இரு.
என் அன்பு குழந்தையே, இன்று என் கால் உன் வீட்டில் பதியும் நாள். அதனால் நீ எதை நினைத்து கேட்கிறாயோ அது நிச்சயம் உன் கைகளில் இருக்கும். நீ சுபிட்சமாக வாழப்போகிறாய் என்ற செய்தியை உன்னிடம் சேர்க்கவே சந்தோஷமாக நான் வந்துள்ளேன். நீண்ட நேரமாக காத்து கொண்டும் இருக்கிறேன். ஆனால் நீயோ மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறாய். என் வாழ்க்கை இப்படியே போகிறதே, என் விதி இப்படி ஆகிவிட்டதே, என் சந்தோஷத்தையே காண முடியாதா என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் தங்கமே, வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீ என்றைக்காவது யோசித்திருக்கிறாயா? கடந்து போன காலங்களிலேயே காலங்களை கழித்து கொண்டிருக்கிறாய். கடந்த காலத்தை நினைத்து கண்ணீர் விடுவதும் எதிர்காலத்தை நினைத்து கனவு காணுவதும் போலவே உன் வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்காலத்தை ஒரு நொடியேனும் வாழ்ந்து பார். அப்படி நீ ருசிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கையில் வெறுமையும் வெறுப்பும் உணர்ந்திருக்க மாட்டாய். ஒன்றை யோசித்து பார். வாழ்க்கையில் நினைத்ததெல்லாம் கிடைத்துவிட்டால் சுகம் எப்படி இருக்கும்? பின் வாழ்க்கையில் எந்த சுவாரஸ்யமும் இருக்காது. எளிமையாக கிடைக்கும் எதுவும் உன் வாழ்க்கையில் நிலைக்காது. எளிமையாக கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பை உன்னால் உணர முடியாது. நீ நினைப்பது எல்லாம் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அவை எல்லாமே நீ நினைத்த மாத்திரத்தில் கிடைத்துவிட்டால் நீ திருப்தி அடைவாய், சந்தோஷமும் அடைவாய். அது உனக்கு பாதகமான விளைவுகளை கொடுக்கும் பொழுது நீதானே அதை அனுபவித்தாக வேண்டும். சற்று பொறுமையாக இருந்து கொண்டால் நீ என்னிடம் கேட்டவற்றை ஏதாவது பாதகமாக இருந்தால் அதை உனக்கு சாதகமாக மாற்றி என் பரிபூரண ஆசைகளுடன் நான் உன்னிடமே சேர்ப்பேன். முதலில் ஏன் என்னை இப்படி படைத்துள்ளீர்கள் அப்பா? என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி ஆகிவிட்டது? என்னால் மட்டும் எதையும் சாதிக்க முடியாமல் போய்விட்டதே என்று என்னிடம் முறையிடுவதை நிறுத்து. உன்னிடம் நிறைய திறமைகள் உண்டு, ஆனால் அதை செயல்படுத்தத்தான் தெரியவில்லை. நான் உன்னை திறமையுள்ள நற்குணங்கள் கொண்ட பிள்ளையாகத்தான் இவ்வுலகில் படைத்துள்ளேன். நீயும் சாதிக்க பிறந்த என் பிள்ளைதான். ஆனால் நீயோ கஷ்டம் என்றதில் மூழ்கி கரையேற முடியாமல் அழுது கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. நேரங்கள் நிமிடங்கள் போய்கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் முதலில் நல்லது எது கெட்டது எது என முடிவு எடு. உனக்கு தேவை என்று நினைக்கிறாயோ அதற்கான முக்கியத்துவத்தை கொடு. அதற்காக உழைத்து போராடு. உனக்கு தேவையில்லாதவற்றையும் வலிகளை கொடுப்பதை பற்றியும் நினைத்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது தங்கமே. எல்லாவற்றையும் தாண்டி வரும்போதுதான் உனக்கான சிறந்த எதிர்காலத்தை உன்னில் அடைய முடியும். நீ நினைத்த எதிர்காலமும் உன் மனம் விரும்பும் எதிர்காலமும் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நீதான் இருந்த இடத்தில் இருந்து நகராமல் இருக்கிறாய். உன் பயணத்தை தொடங்கினால்தானே உன்னிடத்தில் சேர முடியும். பயந்து கொண்டும் தயங்கிக் கொண்டும் இருந்தால் பயத்தின் முடிவில்தான் துணிச்சல் பிறக்கும். கஷ்டம்தான் நீ இஷ்டப்பட்டதை அடைய வழிவகுக்கும். நீ முயற்சி மட்டும் செய், நான் உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்கிறேன். தைரியமாக போராடு, உன்னுடனே இருக்கின்றேன். எப்பொழுதும் சந்தோஷமாக இரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உன் அப்பா உன்னுடனே என்றும் துணையாக இருப்பேன்.